இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, தொடர்ந்து நாம் குரு பயிற்சி பலன்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். மன்னவன் பொன்னவன் குரு பெயர்ந்து இன்று ரெண்டாவது நாள் ஆகின்றது நண்பர்களே. இந்த அற்புதமான திருநாளில் இன்று குருவின் நேரடி பார்வை பெறும் மிக அற்புதமான பலன்களை, இப்பொழுதுதான் மிக பிரம்மாண்டமான பலன்களை பார்க்கக்கூடிய அற்புதமான ராசிக்கே வந்திருக்கின்றோம் நண்பர்களே. இந்த பன்னெண்டு ராசியில் குரு பெயர்ச்சியிலே முதன்மையான பலன்களை பெற்று கோடி கோடியாய் குவித்து கோடீஸ்வர யோகத்தை பெற்று குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் ஐந்தாம் பார்வை நேரடியாக பார்த்து உங்களை புனிதப்படுத்தப் போகின்றது நண்பர்களே. குருவின் நேரடி பார்வை அங்கே இருக்கின்ற கேதுவை பார்த்து கேள யோகத்தையும் கொடுத்து கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கின்றது நண்பர்களே. அந்த வகையில் குரு நேரடி பார்வையாக கன்னி ராசியை ஐந்தாம் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக தன்னுடைய முதன்மை பார்வை என்று சொல்லக்கூடிய பார்வையை பார்த்து கன்னி ராசியை புனிதப்படுத்தப்படுகின்றது. இதுவரையிலும் பாயிலப்படுத்துனது எங்கே பார்த்தாலும் முட்டு சந்தில் சிக்கிட்டு தவிச்சவங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இதுவரையிலும் ஒரு வருஷமாக அஷ்டமத்து குரு என்று சொன்ன வகையில் எட்டாம் இடத்து குரு எட்டாம் இடத்து குரு முயற்சியாக முட்டுக்கட்டை, பயருவது ப பதவி உயர்வாக முட்டுக்கட்டை. நீங்கள் வேலையை நல்லா செய்வீங்க, அரசியல்வாதிகள்லாம் கீழே வந்து நல்லா வேலை செஞ்சுருப்பீங்க. உங்கள் மாவட்ட செயலாளர் பேரை தட்டிட்டு போயிடுவார். கீழ் மட்டத்தில் உங்களை பற்றிய ஒரு நல்ல பெயரே இல்லாத ஒரு சூழ்நிலைகள் உழைப்பு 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 என்று உழைத்து கொண்டிருந்த உங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்தா வந்துருச்சு நல்ல யோகம், இந்தா வந்துருச்சு பொன்னான காலம். நண்பர்களே, இந்த பன்னெண்டு வருடங்களில் இந்த ஒரு வருடத்தை கன்னிராசிகள் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்றால் வேறு எந்த வருடத்தையும் பயன்படுத்த அப்படியாப்பட்ட அற்புதமான ராசி. உங்களுடைய லைஃபில் கோல்டன் பீரியட், பொற்காலம் என்று ஒன்று சொன்னால் அது வந்து இந்த பீரியட் தான் நண்பர்களே. பொதுவாகவே கன்னிராசிகள் ஒரு அற்புதமான ராசி என்றே சொல்லலாம். பன்னெண்டு ராசிகளிலே ஒரு கிரகம் அந்த ராசியாதிபதி ஆட்சி உச்சம் பெறக்கூடிய ஒரே ராசி என்று சொல்லக்கூடிய கன்னிராசி புதன் ஆட்சி உச்சம் பெற்று உங்களை புத்திசாலியாகவும் உங்களை அரசியல் சாணக்கியனாகவும் உங்களை பின்னாடி இருந்து இயங்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதராகவும் பூத்த க கணக்கிட்டு எல்லாத்தையும் கால்குலேஷன் சார் அவர்கிட்ட போய் க ஒரு கல்யாணமாக ஒரு காது அவர்கிட்ட போய் ஒரு க இதுக்கு எடுங்க ப்ரோக்ராம் மேனேஜர் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இப்போ சினிமாவிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் மேனேஜர் எவ்வளோ பாடுபடுவாங்க, அந்த அந்த ஷெடியூலெல்லாம் பிரித்து எவ்வளோ விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்து அரசியல் இதில் பார்த்து ஒரு காலத்தில் வந்து செங்கோட்டையனை ரொம்ப சிறப்பாக சொல்லுவாங்க. அதாவது ஜெயலலிதா அம்மையாருக்கு வந்து பார்த்திங்கன்னா ரூட் அப்படியே சந்து வந்து எல்லாத்தையும் அவ்வளோ அருமையாக ரூட்டு போட்டு தருவார், அவ்வளோ பிரமாதமாக ரூட்டு போட்டு. அது மாதிரி பிளானிங், இப்போ கூகுள் மேப் அப்படின்னே சொல்லலாம். அது போன்று கன்னி ராசி அன்பர்களை வந்து தெளிவான கூகுள் மேப் என்றும் தெளிவான கால்குலேட்டர்னு, கால்குலேட்டர் தேவையில்லை. கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்னி ராசிக்காரர் வந்து மனக்கணக்கு, இப்போ நீங்கள் போய் மளிகை கடையில் பார்த்தீங்கன்னா கட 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 கடன்னு கணக்கு போடுவாங்க. அதை வந்து கால்குலேட்டர் மாதிரி பட பட படன்னு கணக்கு பண்ணுவாங்க. எல்லா வாய்ப்பான தலைகளே சொல்லுவாங்க. இந்த மாதிரி உலக சாதனைகள் புரிகிறவர்கள் எல்லாத்தையும் மெமரி பவர் மூலியமாக பண்ணுறவங்க சாதாரண லெவல்லேருந்து உயர்ந்த லெவல் வரலும் கன்னிராசிக்காரர்கள் வந்து புதன் ஆட்சி விட்டுன்னு அப்படியே அப்டேட்டில் இருப்பாங்க. எல்லா மீடியாக்களும் நம்பர் ஒன்னில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் தான். ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும் நம்பர் ஒன், கிரிப்டோ கரன்சியாக இருக்கட்டும் நம்பர் ஒன், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் இந்த முக முகப்புத்தகம் யூடியூப், இந்த இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சாதாரண சாப்பாடு வியூ போடுவாங்க, லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வியூஸ் போயிட்டு அந்த மாதிரி வியூஸ் எப்படிப்பா இவனுக்கு போகிறான் போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிற காரங்க. சாதாரண யூடியூபர்லேருந்து உயர்ந்த யூடியூபர் எண்பது பெர்சன்ட் பேர் பெரும்பாலும் கன்னிராசிக்காரர்களாக தான் இருப்பார்கள். ஏனென்றால் வசீகரிக்கக்கூடிய முகம், லட்சணமான அம்சம், கவர்ச்சி. ஏன்னா புதன் என்பது மக்கள் தொடர்பு, டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் கொண்டு போய் கொடுக்கும். அப்படியாப்பட்ட அற்புதமான கன்னிராசி நண்பர்கள் கணக்கு போட்டு வாழ்க்கையை வந்து திட்டமிடுதலில் மிக அற்புதமாக, ஒரு இந்தியாவுக்கே பட்ஜெட் போட சொன்னீங்கன்னா அற்புதமாக போட்டுருவாங்க. நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா நிதி அமைச்சர்கள் இந்தியாவில் இது நல்ல பெஸ்ட்டு நிதியமைச்சராக இருந்தவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர்களாம். இந்தியாவில் வேர்ல்டு ஃபுல்லாக வந்து நிதியை கையாள்வதில் இப்போ வந்து நிதி ஆலோசகர்கள்லாம் உங்கள்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்களே, நிறைய வந்து வந்து இதில் ஷேரில் போடுங்க அதில் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சட்ட ஆலோசகர் மாதிரி லா ஆலோசகர், நிதி ஆலோசகர், உங்க வந்து financial advisor, financial manager, bank manager, கணக்கர்கள். பெரும்பாலும் பேங்க்கில் கேஷியர்லாம் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது பெர்சன்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேஷியராக தான் பணம் புழங்கிக் கொண்டே இடத்தில் க கன்னிராசிக்காரர்கள் இருப்பார்கள். என்று எடுத்து கேட்டீர்கள் என்றால் மச்சான் துணை இருந்தால் மலைய மலையேற போகலாம், மச்சான் துணை இருந்தால் ஆழ்கடல் முத்தெடுக்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்னிராசிக்காரனை துணையாக வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் மலையும் ஏறலாம், முத்தும் எடுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா எப்பொழுதுமே உங்களை தோள் கொடுத்து தூக்கிவிடக்கூடிய அற்புதமான ராசிக்காரர்கள் கன்னிராசிக்காரர்கள். மோட்டிவேட்டர், கேட்டலிஸ்ட் அப்படி இருப்பாங்க. அந்த காலத்துலாம் ராஜ குருக்கள்லாம் பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர் ஆலோசனைகள் சொல்வதில் சிறந்தவர்களாக இருப்பார்கள். ஆரம்ப காலகட்ட வாழ்க்கையில் ஒரு ஒரு லிமிட்டெட் வயசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் ஏஜ் வரலும் முப்பது வயசுல கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே எல்லா கன்னிராசிக்காரர்களும் ஓரளவுக்கு அறுபது எழுபது பர்சன்ட் கன்னிராசிக்காரர்கள் நல்ல நிலைமைக்கு வந்து விடுவார்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கோச்சாரம் என்பது நாற்பது பர்சன்ட் தான் நண்பர்களே. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து கன்னிராசிக்காரர்கள் சரியான பரிகாரங்களும் சரியான வாழ்வியல் முறைகள் கன்னிராசிக்காரர்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஜெயிப்பார்கள் நண்பர்களே. அந்த எதவான விஷயங்களும் கிடையாது. ஏன்னா பச்சை நிறமான ஆதிக்கத்தில் கொண்டவர்கள் என்பது சொல்லும்போது பச்சை நிறத்தை யாரெல்லாம் யூஸ் பண்ணுறாங்களோ, பெரும்பாலும் எந்த நாடெல்லாம் யூஸ் பண்ணுறதெல்லாம், எந்த சமுதாயம்லாம் யூஸ் பண்ணுறது, அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபினான்சியல் நிறைய புழங்கிக்கிட்டு இருக்க கடை கடைகள் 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 வச்சுருப்பாங்க, வர்த்தக நிறுவனம் வச்சுருப்பாங்க, கல்லாப்பட்டியில் பணத்தை வாங்கி வாங்கி போட்டுக்கிட்டு இருக்க தன்மையிலே இருப்பாங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பச்சை நிறத்தை ஏதோ ஒரு விதத்தில் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு அற்புதமான ராசியான கன்னி ராசிக்கு இந்த குரு பயிற்சி இதுவரையிலும் எட்டிலிருந்து உங்களை குட்டி கொண்டிருந்து, உங்களை எழுந்திருக்க விடாமல் அழுத்தி கொண்டிருந்து, உங்கள் புகழை மங்கச் செய்து கொண்டிருந்து, உங்கள் வாழ்க்கையில் எடுத்து வைத்துக் கொண்ட முயற்சிகள் அனைத்தையும் தடை போட்டுக்கிட்டு இருந்த குரு பயிற்சி ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குரு, பாக்கிய ஸ்தானத்தில் குரு. இதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன சார், அவனுக்கு என்னப்பா ஒம்போதுல குரு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி ஒரு சினிமாவை வந்துச்சு, அது மாதிரி ஒரு பாடல் வந்துச்சு. ஒம்போதில் குரு இருந்தால் தொட்ட காரியமெல்லாம் பொன்னாகும். நீங்கள் எந்த காரியங்கள் எடுத்து வைத்தாலும் நடக்கும். நீங்கள் இதுவரையிலும் எடுத்து முயற்சி செய்யாத விஷயங்கள் அனைத்தும் நடக்கும். நீட் தேர்வா வெற்றி, படிப்பா வெற்றி, எஜுகேஷனா மிகப்பெரிய நீங்கள் விரும்பிய பாடங்களை தேர்ந்தெடுக்கலாம். கல்யாணம் ஆகிட்டு கல்யாண வயதுள்ள மங்கையர்கள் அருமையான மாப்பிள்ளை தேடி அலைந்தீர்களா, அவங்களா வந்து கூப்பிட்டு அவங்களா வாங்க, கன்னிராசி பொண்களா வாங்க, உடனே மகாலட்சுமி கன்னிராசி பையனா வாங்கன்னு உடனே கல்யாணம் பண்ணக்கூடிய அற்புதமான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. ஐந்தாம் பார்வைப்படுகின்றது, ராசியிலே படுகின்றது, உங்களுக்கு நேரடி பார்வையில் படுகின்றது. இதெல்லாம் கேது இருந்து கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருந்தாலும் அதை நேரடி பார்வையாக குரு பார்வை கிடைப்பதனால் உங்கள் ராசி அசத்த போகின்றது. சினிமாவிலா படம் எடுத்து வைத்து அதை ரிலீஸ் பண்ண முடியாமல் தவிச்சிருந்தா ரிலீஸ் பண்ணுவீங்க. ஷேர் மார்க்கெட்டாக வாங்கி வச்சிருந்த ஷேர்லாம் நல்ல ரேட்டுக்கு விட்டுவீங்க. மனை வாங்கி போட்டிருந்தீங்களா இதுவரையிலும் அதில் தடைகள் இருந்தால் அது நல்லபடியாக போகும். இது மாதிரி படிப்பு, கல்வி, செல்வம், வீடு, வாகன யோகம் அனைத்து பலன்களும் ஒரே ராசிக்கு வந்து அடிச்சு தூக்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கன்னிராசி தான் நண்பர்களே. கன்னிராசி நண்பர்களே, இந்த ஒரு வருடத்தை வீணடித்து விடாதீர்கள். இன்றையிலிருந்தே ஆயிரம் மீட்டர் வேகத்தில் ஓட ஆரம்பிங்க. நீங்கள் இதுவரையும் என்னென்ன முயற்சிகள் செய்தீர்களோ அதெல்லாம் வேகமாக செய்யுங்க. முன்னாடி வந்து இரநூறு பர்சன்ட் ஒர்க்கை போட்டிங்கன்னா பத்து பர்சன்ட் தான் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஐம்பது பர்சன்ட் ஒர்க்கை பார்த்தாலே இரநூறு பர்சன்ட் எல்லா ரிசல்ட்டும் வரும் நண்பர்களே. அதேமாதிரி குரு குருட்டு அதிர்ஷ்டம், திடீர் லாட்ரி, ஷேர் மார்க்கெட் யோகம், கிரிப்டோ கரன்சி, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை ஜாக்கிரதையாக இருந்து போடுங்க நண்பர்களே. உங்கள் ராசியை குரு பார்க்கின்றார். இதை விட வேறு என்ன சொல்ல வேண்டும்? பன்னெண்டு ராசிகளே எல்லா ஜோதிடர்களும் சரி நானும் சரி அதிகபட்சமான பலன்களை சொல்லியிருப்பது கன்னி ராசிக்கு தான். கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தாறு பர்சன்ட் பலன்கள் இருக்கிறது. ஒரு நாலு பர்சன்ட் பேருக்கு தான் ஏதாச்சும் கோச்சார் ரீதியாக கிரக ரீதியாக ஏதாச்சும் கொஞ்சம் கெடுதல் பலன்கள் தான் இருக்கும். அவர்கள் பார்க்கிற ராசி ஜென்மத்தை பார்க்கின்றது. அதே மாதிரி மூன்றாம் இடத்தை விருச்சகத்தை பார்க்குது. மூன்றாம் இடத்தை பார்ப்பதனால் முயற்சி ஸ்தானம், முயற்சி செஞ்சு நீங்கள் செய்கிற முயற்சிகள்லாம் வெற்றியாகும். எதை தொட்டாலும் தொட்டதெல்லாம் தங்காமாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகள். அதேமாதிரி ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் பூர்வ புண்ணிய ஸ்தானம் நண்பர்களே, கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு போயிட்டு வாங்கன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ரெண்டு மூணு ராசிக்கு கன்னி ராசியும் கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டை உடனடியாக செய்ய வேண்டும். அதை விட தாண்டி பூர்வ ஜென்மத்தில் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஒரு அன்னதானம் பண்ணுங்க, ஒரு நெல்லி மரம் வைங்க. கண்டிப்பாக குபேர லட்சுமி உங்களுக்கு குபேர யோகத்தை கொட்டி கொடுக்கும். அதோடு மட்டும் இல்லாமல் க பூர்வ ஜென்ம கர்மாவை சரி பண்ணுறது குலதெய்வ கோயில் குலதெய்வ வழிபாட்டை செய்யுங்கள். ரொம்ப சூப்பரான பார்வைகள் இருக்கு நண்பர்களே. உங்களுடைய ஜென்மத்தை குரு பார்க்கின்றது, மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றது. இதுவெல்லாம் காது இஎன்டி டாக்டர்கிட்ட போயிட்டுருங்க அப்படி இப்படின்னு சில பிரச்சனைகள் இருக்கின்றவர்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீரும். அதே போன்று ஐந்தாம் இடத்தை பார்ப்பதனால் கன்னிராசிக்காரர்கள் யாரெல்லாம் குழந்தைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்களோ இதுவெல்லாம் எட்டில் இருக்கும்போது பிறக்கலைன்னா சந்தோஷப்படுங்க, இப்போ பிறக்கலேன்ட்டு. ஒம்போதில் பாக்கியமான் இருக்கும்போது குருவோட பார்வையில் அருமையாக பொன்னவன் மன்னவன் முருகபெருமானே அம்சமாக உங்களுக்கு வந்து குழந்தையாக பிறக்கப் போகின்றார் நண்பர்களே. அவர்கள் தைரியமாக இருக்க, சந்தோஷமாக இருக்க. இன்னிலேருந்து உங்களுக்கு காட்டில் மழை தான் பெண்ணி எடுக்க போறீங்க. உங்களுக்கான பரிகாரம் கண்டிப்பாக உங்களுடைய ராசிநாதனாகிய பெருமாளை, ரங்கநாத பெருமாளை, படுக்கு படுக்கையில் இருக்கும் ரங்கநாத பெருமாளை குரு பெயர்ச்சி ஆனோடனே போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துருங்க. அவர்கிட்ட உங்களுக்கு வேண்டிய வரங்கள்லாம் கேட்டு வந்துருங்க. உங்களுக்கு நல்ல காலம் வந்து விட்டது. அதை வென்று குழி குல தெய்வ வழிபாட்டை செய்யுங்கள். இதை தாண்டி நீங்கள் செய்ய வேண்டிய அற்புதமான பரிகாரம் என்னவென்று கேட்டீர்கள் என்றால், நான் வந்து தொடர்ந்து ஜோதிர்லிங்க வழிபாட்டை சொல்லிக்கிட்டேன். பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தை நீங்கள் வழிபட வந்து மகாராஷ்டிராவில் பீமா சங்கர் என்று சொல்லக்கூடிய பீமாசங்கர் சொல்ல என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஜோதிர்லிங்கம் நண்பர்களை. பல வரங்களையும் பல அற்புதங்களையும் பல மிராக்கல்ஸையும் நடந்து பீமாசங்கரை போய் ஒரு வாட்டி தரிசனம் மட்டும் வந்து அவருடைய பார்வை உங்களுடைய பாட்டு அந்த பீமாசங்கர் மண்ணில் அந்த பள்ளத்தாக்கில் போய் உங்கள் காலடி எடுத்து வைத்து விட்டு வந்தீர்கள் என்றாலே உங்கள் கர்மாக்காலம் நீங்கள் இந்த பிறவியில் பேரடைவீர்கள், இந்த பிறவியில் புகழடைவீர்கள். பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு காலம் பல்லாயிரத்தாண்டு காலம் வாழ்வாங்கு வாழக்கூடிய அற்புதமான ராசி வந்து பார்த்தீர்கள் என்றால் இந்த பன்னெண்டாம் இடத்தில் பன்னெண்டு ராசிகளே அற்புதமான ராசி கன்னிராசி என்று தான் சொல்லுவேன். அவர்களுக்கு குழந்தை பேறு, மன வாழ்க்கை, மன வாழ்க்கை, ம வீடு வாகன யோகம் எல்லாம் அமைந்து அற்புதமான வாழ்க்கையை வாழ்வீர்கள். இதுவரையிலும் பட்ட கஷ்டங்கள்லாம் நீங்கி சந்தோஷமாக வாழ்வீர்கள். அந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் முதன்மையான ஜோதிர்லிங்கம் என்று சொல்லக்கூடிய பீமாசங்கரை வாழ்வில் ஒரு வாட்டியாச்சும் தவ தரிசனம் செய்துவிட்டு வாருங்கள். பீமாசங்கர் வந்து மகாராஷ்டிராவில் ம மகாராஷ்டிராவில் பூனேலேருந்து பூனேலேருந்து அவுரங்காபாத் அவுரங்காபாத்திலேருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் சென்றோம் என்றால் ஒரு நூறு இரநூறு கிலோமீட்டர் இருக்கின்றது நண்பர்களே. ஜோதிர்லிங்க யாத்திரை பயணம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படும் கன்னிராசிக்காரர்கள் நம்ம அமிர்தஹாரை கான்டாக்ட் பண்ணுங்க. கண்டிப்பாக நல்லவன் மன்னவன் உங்களை பார்க்கும்போது, உங்களுடைய பார்வை இருக்கும்போது நல்ல நேரத்தில் குருவை தரிசனம் செய்துவிட்டு குருவை தரிசனம் செய்துவிட்டு குலதெய்வ வழிபாட்டை செய்துவிட்டு பெருமாளை வணங்கிவிட்டு பீமாசங்கருக்கு ஒரு வாட்டி சென்று வாருங்கள் நண்பர்களே. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒளி பொருந்தும், உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொருந்தும், எல்லா செல்வங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வாழ்த்துகின்றேன். அடுத்த வருடம் குழந்தை செல்வம், வீடு வாகனம் எல்லாம் பெற்றுவிட்டோம் என்பதை எங்களிடம் சொல்வீர்கள் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய வளமுடன், வாழிய மகிழ்ச்சி.